எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு நேயர்களே, உங்கள் மீது இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும். சுவிட்சர்லாந்தில் நடப்பது என்ன, அதை பற்றி தான் கொஞ்சம் பேச போகிறோம் இப்போ. சுவிட்சர்லாந்துன்னா நமக்கு என்ன ஞாபகம் வரும்? கடிகாரம் ஞாபகத்துக்கு வரும், சாக்லேட் ஞாபகத்துக்கு வரும். அடுத்தபடியாக சுவிட்சர்லாந்தினுடைய இயற்கை எழில் நமக்கு ஞாபகத்திற்கு வரும். சுற்றுலா பயணங்களிலேயே மிக அதிகமாக விரும்பப்படுகிற ஐரோப்பிய பயணங்களில் ஒன்று சுவிட்சர்லாந்து என்பது எல்லோரும் அறிவார்கள். ஒரு அமைதிக்கு பேர் போன ஒரு நாடு. இரண்டு உலக மகா யுத்தங்களிலும் கலந்து கொள்ளாமல் ஒதுங்கி கொண்ட நாடு. எந்த நாட்டினுடைய அரசியல் விவகாரங்களிலும் மூக்கை நுழைக்காத ஒரு நாடு. மனித உரிமைகளுக்காக அதிகமாக குரல் கொடுக்கின்ற நாடு. உலகத்தில் பல இடங்களில் சண்டை நடக்கிற போது அவற்றுக்கு மத்தியிலே சமாதானம் செய்வதற்கு முயற்சி செய்கின்ற ஒரு நாடு. ஆக இப்படி பல சிறப்புகளை பெற்றிருக்கிற ஒரு நாட்டில் சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி நம்மையெல்லாம் அதிர்ச்சிக்குள்ளாக்குவதற்காக அமைந்திருக்கிறது. என்ன அப்படி ஒரு அதிர்ச்சின்னா, சுவிட்சர்லாந்தில் கட்டப்படுகிற பள்ளிவாயல்களுக்கு மினாரா வைப்பதை அனுமதிக்கலாமா கூடாதா என்பது பற்றி ஒரு மக்கள் மத்தியிலே ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அந்த வாக்கெடுப்பில் ஐம்பத்தெட்டு சதவீத மக்கள் சுவிட்சர்லாந்தில் கட்டப்படுகிற பள்ளிவாயல்களுக்கு மினாரா கட்டக்கூடாது என்று வாக்களித்திருக்கிறார்கள். எந்த நாடு அமைதிக்கும் மத சார்பின்மைக்கும் மனித உரிமைகளுக்கும் பெயர் பெற்ற நாடு என்று கருதப்படுகிறதோ அந்த நாட்டில் நடந்த வாக்கெடுப்பில் இவ்வாறு முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வாக்கெடுப்புக்காக செய்யப்பட்ட பிரச்சாரத்தின் போது ஒட்டப்பட்ட ஒரு சுவரொட்டியை இப்போது நீங்கள் பாருங்கள். அந்த சுவரொட்டியில் என்ன காட்டப்படுகிறது? கீழே சுவிட்சர்லாந்து கொடி இருக்கிறது. அந்த ஒரு கிராஸ் சிலுவை மாதிரி இருக்கிறதா, அதான் சுவிட்சர்லாந்தினுடைய கொடி. அதற்கு மேலே மினாராக்கள் எழுந்து நிற்கின்றன. அந்த மினாராக்களை ராக்கெட் வடிவத்தில் ராக்கெட் வடிவத்தில் அமைத்திருக்கிறார்கள். என்ன அர்த்தம்? இந்த ராக்கெட்டுகள் இஸ்லாமிய உலகத்திலிருந்து நம்மை தாக்குவதற்காக வருகின்ற ராக்கெட்டுகள் என்பதை உணர்த்தும் முகமாக ராக்கெட்டுகள் மினாராக்களை ராக்கெட் வடிவத்தில் அமைத்திருக்கிறார்கள். சுவிட்சர்லாந்து கொடியின் மீது அந்த ராக்கெட்டுகள் வருகின்றன. அடுத்ததாக இடப்புறத்தில் ஒரு புர்கா அணிந்த ஒரு பெண்ணினுடைய ஒரு படம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். இந்தியா இந்த நாட்டில் இஸ்லாமிய தீவிரவாதம் பரவுகிறது என்பதை உணர்த்துவதற்காக அந்த ஒரு பெண்ணினுடைய படம். கீழே செய்தி, மினாரா கட்டுவதை நிறுத்துங்கள், ஸ்டாப் ஜசும் மினரட் வெர்பட் என்ற சுவிட்சர்லாந்து மொழியிலே அந்த கருத்து இருக்கிறது. மினாரா கட்டுவதை நிறுத்த வேண்டும் என்று. இப்போ இந்த படத்தின் மூலமாக மக்களுக்கு என்ன சொல்ல வருகிறார்கள் என்று சொன்னால், இஸ்லாம் சுவிட்சர்லாந்தை விழுங்குவதற்கு காத்திருக்கிறது, ராக்கெட்டுகளை அனுப்பி தாக்குவதை போன்ற மினாராக்களை கட்டியும் பெண்களை அடிமைப்படுத்தியும் இவர்கள் சுவிட்சர்லாந்தை ஆக்கிரமிக்க வருகிறார்கள், ஆகவே ஜாக்கிரதை என்று சொல்லும் முகமாக இந்த சுவரொட்டிகளை நாடெங்கும் அவர்கள் ஒட்டி மக்களுக்கு மத்தியிலே ஒரு பதற்றம் மிகுந்த ஒரு பிரச்சாரத்தை செய்து ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு சதவீத மக்களுடைய வாக்குகளை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இதனை முன்னின்று நடத்தியவர்கள் சுவிஸ் பீப்புள் பார்ட்டி, சுவிஸ் மக்கள் கட்சி இதனை நடத்தியிருக்கிறது. அவர்கள் அங்கே மினாராவை மட்டும் பேசவில்லை, பல்வேறு விஷயங்களை பேசியிருக்கிறார்கள். பெண்களுக்கு கொடுக்கப்படுகிற உரிமைகள், இஸ்லாமிய ஷரியத் சட்டம், முஸ்லீம் நாடுகளில் பெண்கள் கொடுமைப்படுத்தப்படுவது, இவையெல்லாம் கூட அங்கே பிரச்சாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக ஒரு வெறியை தூண்டியிருக்கிறார்கள். ஆனால் இது அவ்வளோ முக்கியமான பிரச்சனையானா மினாரா கட்டுறது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. காரணம், அந்த நாட்டில் நூற்றி அறுபது பள்ளிவாசல் இருக்குது. நூற்றி அறுபது பள்ளிவாசலில் ஒரு நாலு பள்ளிவாயலுக்கு மட்டும்தான் மினாரா கட்டுவதற்கு அவர்கள் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். நாலு பள்ளிவாசலுக்கு மட்டும்தான். முஸ்லீம்களும் மற்ற பள்ளிவாயலை பற்றிலாம் ஒன்றும் கேட்கல, எங்களுக்கு தாங்கன்னு கேட்கல. தொழுகை இருந்தால் இடம் இருந்தால் போதும், மினாரா கட்டித்தான் ஆக வேண்டும் என்று இஸ்லாத்தில் எந்த விதியும் இல்லை. எழுபத்தாறு லட்சம் மக்கள் வாழ்கின்ற சுவிட்சர்லாந்தில் நாலு லட்சம் முஸ்லீம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அவர்களுக்கு நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது பள்ளிகள் இருக்கின்றன. அதில் நாலு பள்ளிக்கு மட்டும் மினாரா கட்டிக்கொள்ளலாம் என்று அவர்கள் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். ஆக இது ஒரு பெரிய பிரச்சனை அல்ல. அப்படி என்றால் ஏன் இதனை ஒரு பிரச்சனையாக ஆக்கினார்கள் என்பதுதான் இப்போ நமக்கு முன்னாலே உள்ள ஒரு கேள்வி. மக்களிடத்திலே ஒரு வெறியை உண்டு பண்ணுவதற்காக, இஸ்லாத்திற்கு எதிரான ஒரு எதிர்ப்புணர்வை உண்டுவதற்காகத்தான் இந்த வெறி பிடித்த இந்த சுவிஸ் மக்கள் கட்சி இந்த பிரச்சாரத்தை செய்திருக்கிறது. மக்களும் அதற்கு பலியாகி இருக்கிறார்கள். இதிலே இந்த வெறியை உண்டாக்குவதிலே இஸ்லாமிய ஐரோப்பிய நாடுகளிலே இந்த வெறியை உண்டாக்குவதிலே சில தீவிரவாத கட்சிகள் முயன்று வருகின்றன. ஆனால் இத்தனைக்கு மத்தியிலும் ஒரு ஆறுதலான சில செய்திகளும் நமக்கு இருக்கின்றன. அதில் என்னென்னா, இந்த வாக்கெடுப்பை அரசாங்கம் ஆதரிக்கவில்லை. அரசாங்கம் ஆதரிக்கவில்லை. அரசாங்கம் மக்களை கேட்டுக்கொண்டது, இந்த வாக்கெடுப்பில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டாம் என்று மக்களை கேட்டுக்கொண்டது. சுவிட்சர்லாந்தினுடைய இரண்டு பாராளுமன்ற அவைகளிலும் இந்த வாக்கெடுப்பை மக்கள் நிராகரிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அடுத்தபடியாக ஐரோப்பிய யூனியனுடைய அமைச்சர்கள் அனைவரும் இதனை கண்டித்திருக்கிறார்கள். வத்திக்கான் கிறிஸ்தவ திருச்சபையும் இந்த தேர்தலை கண்டித்திருக்கிறது, இப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்று கண்டித்திருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை கழகத்தினுடைய ஆணையர் நவநீதன் பிள்ளை அவர்கள் இதனை கண்டித்திருக்கிறார். ஆகவே நமக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய சில செய்திகள்.
இப்போது நமக்கு முன்னாலே சில கேள்விகள் இருக்கின்றன. சுவிட்சர்லாந்தில் இப்படிப்பட்ட நிலை உருவானதற்கு என்ன காரணம்? சுவிட்சர்லாந்தில் மட்டுமல்ல, ஐரோப்பாவிலே கூட இந்த இஸ்லாத்திற்கு எதிரான எதிர்ப்பு அலை, இஸ்லாமிய வெறுப்புணர்வு, இஸ்லாமிய ஃபோபியா என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது. பிரான்சில் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த நாட்டினுடைய அதிபரே சொன்னார், பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய பர்தா இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, இது பிரெஞ்சு கலாச்சாரத்திற்கு எதிரானது என்று ஒரு நாட்டின் அதிபர் சொன்னார். டென்மார்க்கிலே நபிகள் நாயகத்தை கேலி செய்கிற கார்ட்டூன்களை போட்டார்கள். இப்போது ஹாலந்திலே உள்ள ஒரு எம்பி ஜீட் வில்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய எம்பி இஸ்லாத்தை கேலி செய்து ஒரு திரைப்படம் தயாரித்திருக்கிறார். ஜெர்மனியில் நடந்த ஒரு மிக அட்டூழியமான ஒரு நிகழ்ச்சி. ஜெர்மனியிலே ஒரு கோர்ட்டிலே வழக்கு நடைபெறுகிறது. புர்கா அணிந்து கொண்டு ஒரு பெண், மர்வா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் அணிந்து கொண்டு அங்கே வழக்கு நடத்துவதற்காக, வழக்கிலே சாட்சியம் சொல்வதற்காக வந்திருந்தார். அந்த புர்கா போட்டுக்கொள்வதை பிடிக்காத, அதை கூட பிடிக்காத ஒருவன் கோர்ட்டிலே நீதிபதி முன்னால், மக்கள் முன்னால் அந்த பெண்ணை கத்தியால் குத்தி கொன்றான். அவ்வளவு வெறுப்புணர்வு இன்றைக்கு அந்த நாடுகளிலே உருவாக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இதற்கான காரணங்கள் ஒன்று மீடியாக்கள், அங்குள்ள ஊடகங்கள் இந்த இஸ்லாத்தை பற்றிய ஒரு அச்ச உணர்வை, ஒரு பீதி உணர்வை அந்த மக்களுக்கு மத்தியிலே உருவாக்கியிருப்பது. இன்னொன்று அங்கே இருக்கக்கூடிய மதவெறி இயக்கங்கள், இனவெறி இயக்கங்கள். இப்போ நம்ம நாட்டில் இருக்கு இல்லையா, பாசிச நாசிச வகுப்புவாத சக்திகள் நம்ம நாட்டில் இருக்கு இல்லையா, இது போன்ற பரிவாரங்கள் அங்கும் உண்டு. ஆகவே அவர்கள் செய்த இந்த பிரச்சாரத்தினுடைய விலை, ஏனென்றால் இந்த வகுப்புவாத சக்திகள் வெறுப்பை தான் விதைப்பார்கள், வெறுப்பை விதைத்து ஓட்டை அறுவடை செய்வார்கள். அதுதான் அவருடைய அணுகுமுறை. வெறுப்பை விதைப்பது, ஓட்டை அறுவடை செய்வது, இதுதான் அவருடைய அணுகுமுறை. அதே காரியத்தை தான் அவர்கள் அங்கே செய்திருக்கிறார். இப்போது நாம் சுவிஸ் நாட்டு அரசாங்கத்திற்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் சில கேள்விகளை வைக்க விரும்புகிறோம். என்ன கேள்வி? முதலாவது கேள்வி, நீங்கள் சொல்கிறீங்க ஐரோப்பிய நாடுகளெல்லாம் மதசார்பற்ற நாடு, செக்யூலர் கண்ட்ரி, அவரவர்கள் விரும்புகின்ற மதத்தை பின்பற்றுவதற்கு உரிமை உண்டு என்று சொல்லிக்கொண்டே இப்படி செய்வது நியாயமா? புர்கா போடக்கூடாது, மினாரா கட்டக்கூடாது என்று சொல்வது நியாயமா? உங்களை பார்த்து நாம் கேட்கிற முதல் கேள்வி. அடுத்த கேள்வி, நீங்கள் உலகம் பூரா ஆண்டீங்க, உலக நாடுகள் பூராக காலனி ஆதிக்க முறையை கொண்டு வந்தீர்கள். அங்கெல்லாம் நீங்கள் ஆட்சி செய்கிற போது உங்களுடைய மதத்தை அந்த நாடுகளிலே பரப்பினீர்கள், உங்களுடைய வழிபாட்டு தலங்களை அந்த இடங்களிலே அமைத்தீர்கள், உங்கள் கலாச்சாரத்தை மக்கள் மீது திணித்தீர்கள். ஆக நீங்கள் வெளிநாட்டுக்கு போனால் உங்கள் கலாச்சாரத்தை பின்பற்றுவீங்க, உங்கள் கலாச்சாரத்தை பரப்புவீங்க. ஆனால் உங்கள் நாட்டில் குடியேறிய மற்ற மக்கள் தங்கள் கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடாது. இது என்ன இரட்டை அளவுகோல்? உங்களை பார்த்து நாம் கேட்கின்ற ஒரு கேள்வி. அடுத்தபடியாக, இந்த நாட்டில் குடியேறியிருக்காங்களே இவங்கெல்லாம் யார்? உங்கள் நாட்டில் குடியே அந்நிய நாட்டவர்கள் எதற்காக உங்கள் நாட்டுக்கு வந்தாங்க?
இன்றைக்கு ஐரோப்பாவிலே மற்ற நாடுகளிலே முஸ்லீம்கள், இந்துக்கள், கிறிஸ்தவ வெளிநாட்டுக்காரங்களாம் குடியிருக்க எதுக்காக வந்தாங்க? உங்கள் நாட்டில் மனித வளம் இல்லை, நீங்கள் குழந்தை பிறப்பை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டே வருகிறீர்கள். உங்கள் நாட்டில் வேலை செய்வதற்கு ஆட்கள் இல்லை. உங்களிடத்திலே பணபலம் இருக்கிறது, அறிவு பலம் இருக்கிறது, ஆனால் மக்கள் வளம் இல்லை. இதனை இட்டு நிரப்பியவர்கள் இந்த வெளிநாட்டுக்காரர்கள். குறிப்பாக ஆசியா, ஆப்பிரிக்க நாடுகளைச் சேர்ந்தவர்கள் வந்து உங்கள் நாட்டினுடைய ஒரு குறையை இவர்கள் தீர்த்து வைத்தார்கள். அப்போது உங்கள் நாட்டுக்கு வேலை செய்கிறதுக்கு ஆள் வேணும், உங்களுக்காக உழைக்கிறதுக்கு ஆள் வேணும். ஆனால் அவர்களுடைய மதத்தை, கலாச்சாரத்தை பின்பற்றுவதற்கு நீங்கள் அனுமதி கொடுக்க மாட்டீர்கள். இது ஒரு நியாயமான ஒரு முறையா என்பதை நாம் உங்களை பார்த்து கேட்க விரும்புகிறோம். ஆள் வேணும், அவனோட கலாச்சாரம் வேண்டாம். அடுத்தபடியாக இந்த புர்கா போடுவதனால் அல்லது மினாரா கட்டுவதனால் ஐரோப்பிய கலாச்சாரத்துக்கு என்ன பாதிப்பு, அதை சொல்லுங்கள். இவர்கள் மினாரா கட்டுவதனால் சுவிட்சர்லாந்துக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டது? உங்களுடைய உரிமைகளை ஏதாவது பதித்ததா? ஏன் இதை நீங்கள் எதிர்க்க வேண்டும்? நீங்கள் மீண்டும் க பழைய காலத்திற்கு திரும்பி செல்ல விரும்புகிறீர்களா? வரலாற்றினுடைய மத்திய காலம், மிடில் ஏஜஸ் என்று சொல்வார்கள். அப்போது நடந்த அந்த கால அந்த காலத்துக்கு செல்ல விரும்புகிறீர்களா? அப்போது என்ன நடந்தது? விஞ்ஞானிகளை கொளுத்தினார்கள், விஞ்ஞானிகளை அடித்தார்கள், உதைத்தார்கள். இவையெல்லாம் நடந்து முடிந்த அந்த ஒரு கற்காலம் அது. மீண்டும் அந்த காலத்துக்கு நீங்கள் திரும்பி செல்ல போகிறீர்களா? அந்த அந்த காலத்திலே, அந்த மத்திய காலத்திலே மன்னர்களும் மத குருமார்களும் நில பிரபுக்களும் ஒன்றாக சேர்ந்து கொண்டு விஞ்ஞானிகளையும் அறிவாளிகளையும் கொடுமைப்படுத்தினார்களே, உரிமைகளை மறுத்தார்களே, அது போன்ற ஒரு பழைய நிலைக்கு மக்களை திரும்பி கொண்டு செல்ல விரும்புகிறீர்களா? இவையெல்லாம் உங்களிடத்திலே நாம் கேட்க விரும்புகிற கேள்விகள். அடுத்தபடியாக ஒரு பிரச்சனைக்கு ரெண்டு பக்கம் உண்டல்லவா? எப்போதுமே ரெண்டு பக்கம் உண்டல்லவா? இன்னொரு பக்கம் முஸ்லீம்களை பார்த்து அவர்கள் சில கேள்விகளை எழுப்புகிறார்கள். என்ன கேள்வி? ஐரோப்பாவிலே பள்ளிவாசல் கட்டக்கூடாது என்று ஐரோப்பிய அரசாங்கம், சுவிட்சர்லாந்து அரசாங்கம் சொல்லலை. சுவிட்சர்லாந்தில் பள்ளி கட்டக்கூடாது என்று சொல்லலை, மினாரா கட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் முஸ்லீம் நாடுகளில் முஸ்லீம் அல்லாதவர்கள் தங்கள் வழிபாட்டு தலங்களை அமைத்துக் கொள்ள முடியுமா? இதுதான் கேள்வி. அரபு நாடுகளில் முஸ்லீம்கள் அல்லாதவர்கள் தங்களது கோயில்களையோ சர்ச்சுக்களையோ வைத்துக் கொள்வதற்கு நீங்கள் அனுமதி தருவீர்களா? சுவிட்சர்லாந்தை பார்த்து இந்த கேள்வி கேட்குறீங்களே, மினாரா கட்டுறதுக்கு அனுமதி கொடுக்க என்பதற்காக வானத்துக்கும் பூமிக்குமாக குதிக்கிறீர்களே, உங்கள் முஸ்லீம் நாடுகளில் முஸ்லீம் அல்லாத மக்கள் தங்களது வழிபாட்டு தலத்தை அமைத்துக் கொள்வதற்கு அனுமதி மறுப்பது ஏன்? இந்த கேள்விக்கு முஸ்லீம்கள் விடையளிக்க வேண்டும்.
இன்னும் சில நாடுகளிலே சட்டங்கள் இருக்கின்றன. முஸ்லீம் நாட்டில் ஒரு முஸ்லீம் அல்லாதவர் இறந்துவிட்டால் அவரை ஒன்று அங்கே புதைக்க வேண்டும், அல்லது சொந்த நாட்டுக்கு கொண்டு போய்விட வேண்டும். உடலை சொந்த நாட்டுக்கு கொண்டு போய் அங்கே எரிக்கக்கூடாது. எங்கே? அந்த முஸ்லீம் நாட்டில் அவரை எரிக்கக்கூடாதாம். இது போன்ற அநியாயமான சட்டங்களை வைத்திருக்கிறீர்களே, இது சரியா கேட்கிறார்கள். இன்னும் சில நாடுகளிலே எந்த அளவுக்கு சட்டம் இருக்கிறது என்று சொன்னால், ஒரு முஸ்லீம் அல்லாதவர் நாயை வளர்க்க விரும்பினால் பக்கத்திலே வீட்டிலே உள்ளவர்களது அனுமதியை வாங்கி கொண்டுதான் நாய் வளர்க்க வேண்டும் என்று சட்டம் வைத்திருக்கிறார்கள். ஆக இதெல்லாம் எந்த வகையில் சரி என்று அந்த முஸ்லீம் அல்லாத மக்கள் நம்மை பார்த்து சில கேள்விகள் கேட்கிறார்கள். முஸ்லீம்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். யாரும் பதில் சொன்ன மாதிரி தெரியல எனக்கு. நான் கேட்கிறேன், இஸ்லாத்தில் அப்படி ஏதாவது தடை உண்டா? முஸ்லீம் அல்லாத மக்கள் இஸ்லாமிய நாட்டில் வழிபாட்டு தலங்களை அமைத்து கொள்ளக்கூடாது என்று சொல்லக்கூடிய குர்ஆன் வசனமோ நபிகள் நாயகத்தினுடைய வாக்கோ உண்டா? இருந்தால் கொண்டு வாருங்கள், கொண்டு வாருங்கள். பெருமானாருடைய முன்மாதிரி இருந்தால் கொண்டு வாருங்கள். பெருமானார் வாழ்ந்த காலகட்டத்தில் அதே மதீனாவில் யூதர்கள் இருந்தார்கள், கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள். அவர்கள் தங்களது வழிபாட்டு தலங்களை அமைத்துக் கொள்வதற்கு நபிகள் நாயகம் எழுத்துப்பூர்வமாகவே அனுமதி கொடுத்தார்கள். உண்டா இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு வாதத்தை நாம் எடுத்து வைக்கிற போது முஸ்லிம்களிலே சிலர் சொல்லுகிறார்கள், உண்மைதான், அப்படி இருந்தது உண்மைதான், ஆனால் அவர்கள் அங்கேயே குடிமக்களாக இருந்தவர்கள், அந்த நாட்டினுடைய சிட்டிசனாக குடிமக்களாக இருந்தவர்கள், அவர்களுக்கு அந்த உரிமையை கொடுக்கலாம். குடியேறியவர்களுக்கு எப்படி கொடுக்க முடியும்? வெளிநாட்டிலிருந்து குடியேறியவர்களுக்கு எப்படி கொடுக்க முடியும்? ரிப்பாட்ரியேட்ஸுக்கு எப்படி கொடுக்க முடியும்? குடிமக்களாக இருந்தால் கொடுக்கலாம், குடியேறியவர்களுக்கு எப்படி கொடுக்க முடியும் என்று ஒரு கேள்வி எழுப்புகிறார். நான் கேட்கிறேன், அப்படி ஒரு பிரிவினை இருக்கிறதா இஸ்லாத்தில்? குடியேறிய முஸ்லீம் அல்லாதவர்கள், குடிமக்களாக இருந்த முஸ்லீம் அல்லாதவர்களெல்லாம் சொல்லியிருக்கா ஏதாவது? பொதுவாக இஸ்லாமிய நாட்டில் வாழுகிற முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு இஸ்லாத்தில் சொல்லப்படுகிற பெயர் திம்ம, திம்மிஸ், திம்மிகள், அஹ்லு திம்மா என்று பெயர். திம்மா என்றால் முஸ்லீம் அல்லாத மக்களை குறிக்கிற பொதுவான ஒரு சொல்லே தவிர குடியேறியவர்கள் குடிமக்கள் என்றெல்லாம் ஒரு பிரிவினை கிடையாது. ஆகவே இஸ்லாம் சொல்லாத இத்தகைய கட்டுப்பாடுகளை எல்லாம் கொண்டு வராதீர்கள், அந்த மக்களுக்குரிய உரிமைகளை மறுக்காதீர்கள். ஆக இவர்களுக்கு பள்ளிவாயல் கட்டுவதற்கு மற்ற நாட்டில் அனுமதி தர வேண்டுமாம், ஆனால் இவர்கள் நாட்டில் மற்றவர்கள் தங்களது வழிபாட்டு தலங்களை வைத்துக் கொள்வதற்கு அனுமதி தரமாட்டார்களாம். இது இரட்டை நிலை அல்லவா? ஆகவே முஸ்லிம்களை நோக்கி எடுக்கப்படுகிற இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை முஸ்லிம்களுக்கு உண்டு. ஆக இந்த சூழ்நிலையில் இந்த மினாரா பிரச்சனையில் செய்ய வேண்டிய பணிகள் என்ன என்பதை சொல்லி நான் முடிவு செய்கிறேன். சுவிட்சர்லாந்திலே வாழ்கிற முஸ்லீம்களாகட்டும், ஐரோப்பாவில் வாழ்கிற முஸ்லீம்களாகட்டும், நீங்கள் எதற்கும் சோர்வடைய வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது.
அங்கே எல்லா ஐரோப்பியர்களும் இஸ்லாத்தினுடைய எதிரிகளாக நீங்கள் கருத வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா நாடுகளிலும் வெறியர்கள் இருப்பாங்கங்க. மத வெறியர்கள், இன வெறியர்கள், மொழி வெறியர்கள், சாதி வெறியர்கள் எல்லா நாட்டிலையும் இருப்பாங்க. அவங்க மைனாரிட்டியாக தான் இருப்பாங்க, அவர்கள் சிறுபான்மையராகத்தான் இருப்பார்கள். ஆகவே ஏதோ சில கட்சிகளுடைய பிரச்சாரத்திற்கு மக்கள் பலியாகி இருக்கிறார்கள். அவர்கள் உண்மையை உணர்கிற போது தங்களது கருத்துக்களை அவர்கள் நிச்சயமாக மாற்றிக்கொள்வார்கள். பொதுவாகவே ஐரோப்பாவிலே இஸ்லாத்திற்கு சாதகமான ஒரு சூழ்நிலை நிலவுகிறது என்பதனை நாம் மறுக்க முடியாது. பிரான்சிலே, ஆஸ்திரேலியாவிலே, ஹாலந்திலே இஸ்லாம் இரண்டாவது பெரிய மதமாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இந்த நாடுகளிலே இஸ்லாம் இரண்டாவது பெரிய மதமாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. இங்கிலாந்திலே முஸ்லீம் பள்ளிக்கூடங்களுக்கு அரசாங்கத்திலிருந்தே நிதி உதவி வழங்கப்படுகிறது. முஸ்லீம் பள்ளிக்கூடங்களுக்கு அரசாங்கமே நிதி வழங்கப்படுகிறது. இங்கிலாந்திலும் பிரான்சிலும் பல இஸ்லாமிய அமைப்புகளை அரசாங்கமே அங்கீகாரம் செய்திருக்கிறது. இன்னும் சில நாடுகளில் முஸ்லிம்களுடைய முக்கிய தினங்களுக்கு விடுமுறைகள் வழங்கப்படுகின்றன. முஸ்லிம்கள் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்களில் இஸ்லாமிய போதனைகள் வழங்கப்படுவதற்கு அனுமதி வழங்கப்படுகின்றன. ஆக இப்படியெல்லாம் பல சாதகமான ஒரு சூழ்நிலை ஐரோப்பாவில் இருக்குது. ஆகவே அங்குள்ள முஸ்லீம்கள் நாம் அறிவோம் நிச்சயமாக உணர்ச்சி வசப்பட மாட்டார்கள், போராட்டம் அது இது என்று இறங்கிவிட மாட்டார்கள். அதற்கு சட்டப்பூர்வமான வழிமுறைகள் அங்கே இருக்கின்றன, நீதிமன்றங்கள் இருக்கின்றன, மனித உரிமை கழகங்கள் இருக்கின்றன. அவற்றின் மூலமாக அணுகி இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணலாம். அந்த முஸ்லீம்கள் அப்படித்தான் செய்வார்கள் என்பதனையும் நாம் சொல்லிக்கொண்டு கடைசியாக இதிலே நமக்கு உள்ள படிப்பினை என்ன என்பதைத்தான் சொல்லி முடிக்கிறேன். சுவிட்சர்லாந்து போன்ற ஒரு அமைதி மிகுந்த நாட்டிலேயே இந்த வெறியர்கள், மத வெறியர்கள் உள்ளே புகுந்து மக்களுடைய மனதை மாற்றியிருக்கிறார்கள். ஆகவே இந்த மதவெறி வகுப்புகள் எவ்வளவு ஆபத்தானது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரிதான், நம்முடைய மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரிதான், இந்த பாசிச மதவெறி வகுப்பு வெறியர் அமைப்புகளுக்கு நாம் ஆதரவு கொடுத்தால் நிலைமைகள் மிக மோசமாகும், நாட்டினுடைய வருங்காலம் சூன்யமாகும். ஆகவே எல்லா சமய மக்களும் இந்த வெறி பிடித்த அமைப்புகளிடமிருந்து ஒதுங்கி அவர்களை ஒதுக்கி வைக்க வேண்டும். அப்போதுதான் நாட்டிலே அமைதி நிலவும் என்பதனை சொல்லிக்கொள்ள நான் விரும்புகிறேன்.